Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி சமைக்க போகிற ரெசிபி என்னன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். கீரையில் அதிகமான விட்டமின் மினரல்ஸ் இருக்கனால டெய்லி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். கீரை பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பொரியலுக்கு ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். மண்ணு போக ரெண்டுக்கு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கீரையை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்க ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கீரை பொரியலுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சு உளுந்து நல்லா செவந்து வந்த பிறகு பத்து பல்ல பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு முப்பது செகண்ட் அந்த பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. முப்பது செகண்டில் பூண்டு ஓரளவுக்கு வதங்கி வந்துடும். முப்பது செகண்ட் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு கீரைக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கோங்க. எப்பவுமே கீரையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணிட்டு கழுவுனீங்கன்னா கீரையோட சத்தெல்லாம் அந்த தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்பவுமே கழுவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கறதுக்கு கடாய் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வதங்க வதங்க கீரை நல்லா சுருங்கி கடாயில் கால்வாசிக்கு வந்துடும். இப்போ உப்பு சேர்க்காதீங்க. பாதி வதங்கி வந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டான அளவு உப்பு சேர்க்க முடியும். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டதில் கீரை பாதி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீரையில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கீரையிலே நல்லா தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விடுது பாருங்கள். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம அடுப்பை லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்லுக்கு மாற்றி மாற்றி வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் விட்டு விட்டு அந்த கீரையை நல்லா கிளறி விடுங்க. கீரை நல்லா வெந்து வந்துடும். அதே சமயத்தில் கலரும் சேஞ்ச் ஆகாது. கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டு கீரை வந்து சொத சொதன்னு ஆகிடும், கலரும் சேஞ்ச் ஆகிடும். அதனால் மூடி போட்டு வேக வைக்காதீங்க. எட்டு நிமிஷம் மூடி போடாமல் வதக்கி விட்டதில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக ஒன்றுலேருந்து ரெண்டு பத்து தேங்காவை நல்லா துருகி சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருள் சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலரு கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.